ரைட்லேயே போகலாம்.
இல்லை, அங்கே ஏறணும். ஆ, போகலாம்.
நம்ம நம்ம ரைட்லேயே டிராஃபிக் ஆனால் பரவாயில்ல, நம்ம நம்ம தேவையில்லாமல் லெஃப்ட் ஏறி மேடு பள்ளமாக ரோடு இருக்கா, அங்கே போயிட்டு அங்கேருந்து திருப்பி ரைட்டில் கட் பண்ணுறதுக்கு இனிஷியல் டேஸில் எல்போர்டு வச்சு நம்ம இனிஷியல் ஓட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஸ்க்லாம் குறைக்கணும்.
ம். ஓகே.
டைம் வேஸ்ட் ஆகுது ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம்.
ஓகே.
அது மாதிரி நம்ம நம்ம ரிஸ்க்லாம் குறைச்சி ரெஸ்பான்சிபிள் ட்ரைவிங் பண்ணணும். அதோட பொறுமையாக இருக்க கற்றுக்கணும். பொறுமையாக இருந்தாலே பாதி தேவையில்லாத ரிஸ்க் நம்ம எடுக்க மாட்டோம். நீங்கள் பாருங்கள், இப்போ ரெண்டு செகண்ட் நம்ம தூரம் வந்துட்டோம். ஸ்லோ அலோ அலோவ் பண்ணுங்க, அவ்வளோ வந்து போட்டோம், அலோவ் பண்ணுங்கள், ஸ்லோ ஸ்லோ அலோவ் அலோவ் பண்ணுங்க. அப்படி நீங்கள் போங்க. அதான் நான் சொன்ன மாதிரி புதுசாக கார் ஓட்டுறவங்களுக்கு நான் வந்து ஒரு மூணு விஷயம் சொல்லுவேன். பொறுப்பு, பொறுமை, பெருந்தன்மை.
ம்.
அதாவது பொறுப்புனா நம்ம ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம ட்ரைவ் பண்ண போகிறோம்.
ம்.
பொறுமை அப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லாரையும் அலோவ் பண்ணிட்டு நம்ம பொறுமையாக போக போகிறோம். முக்கியமான இடத்துலையும் சரி, ஓவர்டேக் பண்ணாலும் சரி, ஓகே போங்க போங்க, நம்ம பொறுமையாக கொடுக்க போகிறோம். மூணாவது பெருந்தன்மை, நம்ம யா அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட நம்ம மேலே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதான்.
ஓகே.
ஆர்கியூ பண்ணவே வேணாம். அது மாதிரி நம்ம ஒரு சிங்கிள் ரோட்டில் ரோட்டில் மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம ரிவர்ஸ் இருப்போம். நம்ம நம்ம கற்றுக்கிற நம்ம கற்றுக்குறோம்.
ம்.
நமக்கு தேவை நம்மளோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், அடுத்தவங்களோட சேஃப்டி முக்கியம்.
ம்.
நம்ம க நம்ம கற்றுக்கிற ப்ராசஸும் பிளாக் ஆகிடக்கூடாது, நம்மளோட கான்ஃபிடன்ட் லெவலும் உடஞ்சிடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பொறுப்பாக இருக்க போகிறோம், பொறுமையாக இருக்க போகிறோம், பெருந்தன்மையாக இருக்க போகிறோம் நம்ம கற்றுக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்மளே நினச்சா அப்படி இருக்க போகிறது கிடையாது. அது கற்றுக்கிற வரைக்குமாவது நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ரைட்டில் ரைட்டில் விட்டு இருந்தவங்க அகலமான ரோடு, ஸோ ரைட்டில் இடம் ரைட்டில் வந்துடணும், லெஃப்ட்டில் ஈஸியாக போய்க்க போகிறாங்க.